ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம சமையலில் மோர் குழம்பு ரெசிபி கொஞ்சம் வித்தியாசமாக பட் ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பூசணிக்காய் துண்டு, வெள்ளை பூசணிக்காய் துண்டு ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், பச்சை மிளகா அண்ட் கொத்தமல்லி தழை. இந்த தேங்காய் வந்து ஒரு மூடி போதும். இதை வந்து துருவி வச்சுக்கணுன்னா வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குட்டி குட்டி பீஸாக போட்டுட்டு அப்படியே க்ரஷ் பண்ணிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அதனால் நான் சின்ன துண்டுகளாக பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுருவோம். ஸோ ரொம்ப டேஸ்டியான மோர் குழம்புங்க இது. கொஞ்சம் வித்தியாசம் அண்ட் நிறைய சத்து மிகுந்தது. இப்போது இதை தேங்காவை போட்டாச்சு. இப்போது பச்சை மிளகா கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதனால கொஞ்சம் உடச்சி போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டாச்சு. இந்த கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை சேர்க்கும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் ஜீரகம், ஒரு எட்டுலேருந்து பத்து மிளகு. இந்த மிளகு சேர்க்கும் போதும் மோர் குழம்புல ஒரு டேஸ்ட் இருக்கும். இதை ஜஸ்ட்டு க்ரஷ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் நான், தண்ணி ஊற்றி அரைக்கலை. இப்போது இது இப்படி இருக்கட்டும். இந்த மாதிரி இருக்கும் க்ரஷ் பண்ணினது. இப்போ வந்து நம்ம அந்த பூசணிக்காவை அந்த சீடெல்லாம் எடுத்துடலாம். அப்புறம் தோலையும் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். யூஸ்வலாக வந்து என்ன பண்ணுவோன்னா, பூசணிக்காவை வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அரைச்சி விட்டு மோர் குழம்பு பண்ணுவோம். இந்த மோர் குழம்பு பண்ணுறதுலேயே நிறைய விதம் இருக்குங்க. திருநெல்வேலி ஸ்டைல் ஒன்று, கேரளா ஸ்டைலு, தஞ்சாவூர் ஸ்டைலுன்னு. இப்போ பாருங்கள், இதை வந்து சின்ன துண்டுகளாக ஆக்கிடலாம். இந்த பூசணிக்காவை வெறும் வயிற்றுல சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லது தெரியுமா? காத்தால் நம்ம காய் நறுக்கும் பொழுதே அது வந்து பவலை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணும். நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிபேஷனுங்கிற ப்ராப்ளமே இருக்காது. ஸோ இதனால தான் வந்து முன்னோர்கள் வந்து நம்ம இந்த மாதிரி காயெல்லாம் வந்து ஃபுட்டில் சேர்த்துக்கணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. இது நறுக்கியாச்சு. இந்த நறுக்கின துண்டுகளை நம்ம இந்த க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பச்சை மிளகாயோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு என்ன பண்ணணும்னா, தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி இதில் இருக்கிற தண்ணியே நம்மளுக்கு போதும். பூசணிக்காயில் இருக்கிற நீர் சத்து போதும். அப்படியே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கலவைக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ அவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். லேசாக புளிச்ச தயிர். இதையும் இந்த பேஸ்ட்டோட நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நான் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். இது வந்து டோட்டலி ஆப்ஷனல். ஏன்னா சில தயிர் வந்து நம்ம மோர் குழம்பு ஆன பிறகு தண்ணி ஆகிடும். அதுக்காக கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம். இதுக்கு வேணுங்கிற உப்பு சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு தரம் பிளெண்ட் பண்ணி கொண்டு வாங்க. அவ்வளோதான், சூப்பராக இந்த மிக்ஸ் ரெடி ஆகிடுது. மோர் குழம்பு மிக்ஸு. எதில் வந்து குழம்பு பண்ண போகிறோமோ அந்த தயிர் பாத்திரத்துலேயே போட்டுக்கலாம். இது ஜஸ்ட்டு வந்து நம்ம பொங்க விட்டு இறக்கணும் இல்லையா, கொதிக்கக்கூடாது. இது கொஞ்சோண்டு வந்து தண்ணி அலம்பி விட்டுக்கலாம், ஏன்னா திக்காக இருக்கும் இந்த நம்ம அரைச்ச இது. அவ்வளோதான். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். நம்ம பொங்க விட்டும் தாளிக்கலாம், பட் நான் தாளிச்சிட்டு பொங்க வைப்பேன். அப்போ சரியாக நல்லா கம்பைன் ஆகிடும். மூணு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். கடுகு, வெந்தயம், இது நல்லா வெடிக்கட்டும். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க உங்களுக்கு என்ன எண்ணெய் நீங்கள் சமையலில் சேர்ப்பீங்களோ அதில் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், இந்த மிளகா, இந்த தாளிப்பு நல்லா இருக்கும் மோர் குழம்புக்கு. ஜீரகம் போட வேண்டாம், ஏன்னா நம்ம போட்டு அரைச்சிட்டோம், அதனால் கருவேப்பிலை போட்டாச்சு. இது கூட நான் கொஞ்சம் சுண்டக்காய் சேர்க்குறேன். ஒரு எட்டுலேருந்து பத்து சுண்டக்காய், அவ்வளோதான். இது கூட வந்து இதுக்கு பதிலாக நம்ம மணத்தக்காளிக்காய் வத்தல் கூட சேர்க்கலாம். சேர்த்து பொரித்து இதில் கொட்டிடணும். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு நம்ம வந்து இதை குக் பண்ணுவோம். மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சா கூட போதும். நம்ம அளவு செய்கிற அளவை பொறுத்து. ஜஸ்ட்டு பொங்க விட்டுட்டு இறக்கணும், கொதிக்கக்கூடாது. அடுப்பை அணைச்சிடணும். ஜஸ்ட்டு அந்த நுரைச்சி பொங்கி அது கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். ஸோ மோர் குழம்பு ரெடி. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பரிமாறிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலே கார்னிஷ் பண்ணிவிடுங்க பரிமாறுறதுக்கு முன்னாடி. சூடான சாதம். இதுக்கு வந்து காரக்கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா கீரை மசியல், கீரை வந்து கறி மாதிரி கூட பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டுட்டு சாதம். இந்த மோர் குழம்புக்கு வந்து நம்ம நெய் போடணும், இல்லைனா நல்லெண்ணெய் போடணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இதனோட டேஸ்ட்டே அருமையாக இருக்கும். மோர் குழம்பு எவ்வளோ வேணுமோ விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான மோர் குழம்புங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிடலாமா? உங்களுக்கு ஒரு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.